அதே மாதிரி ஐயா எடப்பாடி ஐயா எடப்பாடி ஐயா அவர்களே, இந்த பச்சை புடவையில் ஒரு அம்மா பொட்டு வச்சுட்டு யாருங்க அது? யாருங்க அது? எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்க, எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரியாது அது யாருன்னு? அந்த அம்மா எழுபத்தஞ்சு நாள் அப்போ அப்போலோ ஆஸ்பத்திரி இருந்தாங்களே, என்ன பண்ணீங்க? ஓங்கி ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். யார் அடிக்க போகிறீங்க? ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், வாக்களிப்பீர் இரட்டை இலை அப்படின்னு கேட்குறீங்களே. இந்த அம்மா ஜெயலலிதா, பொம்மை முதல்வர் ஜெயலலிதா அப்போலோ ஆஸ்பத்திரி எழுபத்தஞ்சு நாள் இருந்தாங்க. எழுபத்தஞ்சு நாள் ராமா ஆறுமுகசாமி ஆணையம் விசாரிச்சது. அவர் ஸ்டாலினை வந்து நான் முதல்வரானவுடன் உண்மையை வெளியே சொல்வேன் அப்படின்னாரு. அந்த மோடி ஒரு மோடின்னு ஒரு காமெடி பாய் ஒருத்தர் டெல்லியில் பிரதம மந்திரியாக இருக்கார். ஒரு மாநில முதல்வர் எழுபத்தஞ்சு நாள் ஒரு அப்போலோ ஆஸ்பத்திரியில் யாராலையும் பார்க்க முடியாமல் இருக்கிறாரு. அந்த காமெடி முதல்வருடைய ஆள், பிரதமருடைய ஒரு ஆள் அமித்ஷான்னு ஒருத்தர் வந்தார். வந்து வாசலில் வெங்கையா நாயுடுன்னு ஒருத்தர் வாட்ச்மேன் உட்காந்துருந்தார். வெங்கையா நாயுடு ஒரு காவல்காரர், அவரை பார்த்தார். அவரை பார்த்துட்டு திரும்பி போயிட்டார். என்னடான்னா ஐநூறு கோடி வாங்கிட்டு போயிட்டாராம். அந்த ஜெயலலிதா மேடத்தை பார்க்காம இருக்கிறதுக்கு ஐநூறு கோடி வாங்கிட்டு போயிட்டாராம். அப்படிதான் தகவல். என் மேலே உண்மை கண்டறியும் சோதனை நடத்துங்க, வெங்கையா நாயுடு கிட்ட நடத்துங்க, இல்லை அமித்ஷா கிட்ட நடத்துங்க. இந்த விஷயம்லாம் வெளியே வந்தான்னு. நீங்கள் என்னங்க பண்ணீங்க? அம்மா ஆஸ்பத்திரி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணீங்க? ரெட்டையில பார்ட்டிஸ்லாம் என்ன பண்ணீங்க? என்ன பண்ணுனீங்க? இப்போ அந்த அம்மா படத்தை போட்டு ஓட்டு கேட்கறது வெக்கமா இல்லை? வெக்கமா இல்லை? ஒரு ஓட்டு கூட விழக்கூடாது. இந்த ஏடிஎம்கேவுக்கு ஒரு ஓட்டு கூட விழக்கூடாது. தயவுசெய்து பாராளுமன்ற பொதுமக்கள், பாராளுமன்றத்தில் வாக்களிக்கும் பொதுமக்களே, அனைத்து இந்திய அண்ணா அதிமுகவுக்கு ரெட்டை இலைக்கு ஒரு ஓட்டு கூட விழக்கூடாது. ஏய்.